நம்ம இலக்கியாவும் கௌதமும் அங்கே மாஸ்க் காட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலிக்கு அடுத்ததா எங்கே போகிறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நேராக இப்போ எங்கே போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை பார்க்கறதுக்காக கார்த்திகோட வீட்டுக்கே வந்து இப்போ என்ன போக ஆரம்பிச்சிடறான். ஏன்னா அவளுக்கு இதுக்கப்புறம் வேற வழியே கிடையாது. ஏன்னா பணத்தை எங்கே அரேஞ்ச் பண்ணியும் அவளால் பண்ண முடியல. அதே மாதிரி இப்போது அந்த அவங்க அப்பாவோட பத்து லட்ச ரூபா பணத்தை ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து ஆட்டையை போடலான்னு நினச்சா அதுவும் முடியல. இப்போது அந்த லேண்டை வந்து இப்போ என்ன விற்று இருபது லட்ச ரூபா பணமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. அதையும் வந்து இப்போ என்ன இப்போ வந்து எதுவும் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நம்ம இலக்கியா எல்லா வழியையும் அடைச்சிட்டாங்க. ஆனாலும் இப்போவும் இவங்க ரெண்டு பேருக்கும் திமிர் அடங்குதா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஆனால் அஞ்சலி இப்போ தான் வந்து இப்போ என்ன ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கா. ஆனால் அதுவும் வந்து இப்போ என்ன மனசார எடுத்திருக்காளா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏதோ ஒப்புக்கு சப்பானி மாதிரி முதல்ல போயிட்டு கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்கும், கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டு எப்படியாச்சும் வந்து இப்போ என்ன கார்த்திகோட ஒன்று சேர்றதுக்கு பார்ப்போம், அப் அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன இலக்கியாவை உண்டு இல்லைன்னு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு நேராக அங்கே போகிறா. அங்கே போனதுக்கப்புறம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே தெரிஞ்சுதான் அவள் வந்து இப்போ என்ன அங்கே போயிருக்கா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ரேவதியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. எல்லாமே ஓகே தான். ஆனால் அடுத்தது நம்ம ரேவதியை டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம கௌதம் வந்துட்டு தான் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறாங்க. இது உண்மையிலேயே நல்ல விஷயம். அதே சமயம் ஏன் வந்து இப்போ என்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க? ஆல்ரெடியே அவங்களுக்காக தான் இந்த பெண்களுக்காக அந்த இடத்த வந்து இப்போ என்ன ஆரம்பிக்கிறோம், அதாவது அவங்களுக்காக வந்து இப்போ என்ன உதவி பண்ணுறதுக்கு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஆசிரமம் மாதிரி வந்து ஆரம்பிக்கிறன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து இப்போ என்ன நம்ம ரேவதிக்காக தான் எல்லாத்தையுமே பண்ணியிருந்தாங்க. பட் இப்போது நம்ம ரேவதியை தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான காரணம், அதுவும் அவர் சாதாரணமாக கூட்டிகிட்டு போகல, நம்ம ரேவதியை தன்னோட அம்மாவாக ஏற்றுக்கிட்டு தன்னோட அம்மான்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன அவங்கக்கிட்டையும் சொல்லி நான் தான் உங்களோட மகன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனவன் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வந்து இப்போ என்ன இப்போ இங்கிருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம ரேவதி வந்து இப்போ என்ன இலக்கிய எல்லா உண்மையுமே சொல்லியிருக்கா. அதனால தான் கௌதம் வந்து இப்போ என்ன நம்மளை கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கூடவே வந்து இப்போ என்ன கிளம்பி போகிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதுவும் அந்த ஆசிரமம், அதாவது அந்த ஒரு இல்லத்தை வந்து இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இன்னும் வந்து இப்போ என்ன டைம் எடுக்கும். ஏன்னா அதை வந்து இப்போ என்ன அழி அந்த மாதிரி ஒரு இது இல்லத்தை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த பைரவியும் எஸ்எஸ்கேவும் விட மாட்டாங்க இல்லையா? அதனால ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லிட்டு வீட்லேயே கூட்டிகிட்டு போய் வச்சு அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ என்ன இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. ஆனால் இந்த அஞ்சல் இருந்துட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்து கார்த்திக் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒரு எட்டு எட்டி வந்து இப்போ என்ன விட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தா அப்படின்னா உன்னை என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, வெளியே கிளம்பிரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் நான் என்ன தப்பு பண்ணேன் கார்த்திக், ஏதோ வந்து இப்போ என்ன அப்போ ஆடம்பரமாக வாழணும் அப்படின்றதுக்காக ரெட்டை குழந்தைன்னு போய் சொன்னேன் அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீ அதை மட்டும் சொல்லி ஏமாத்திருந்தா ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தாலோ இல்லை வேற ஏதாச்சும் வந்து இப்போ என்ன நீ பண்ணியிருந்தாலோ நான் கண்டிப்பாக வந்து இப்போ என்ன உன்னை மன்னிக்கிறதுக்கு ஒரு பர்சன்டான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண?
ஆஃபீஸுக்கு வந்த, ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், ஃபோன் பண்ணி மிரட்டினேன், இது எல்லாத்தையுமே பண்ண உன்னை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மறுபடியும் ஏற்றுக்க சொல்கிற? நீங்கள் நிற்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து தான், ஒழுங்காக போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இவங்க பிரியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த அஞ்சலுக்கு இவங்க தான் பிரியா, இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.